வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபாணி பெருமாள் கரோர குருநாதர் பழனி மாம்பழ கவிச்சினா திருவிலே சரம் சந்தம் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ பழனி மாம்பழ கவிச்சினா திருவாரூர் திருப்பழனி வெண்பா என்ற அற்புதமான பாரா நூலில் தொண்ணூற்றி ஒன்பதாவது பாடலுக்கான இசை வடிவத்தை பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதத்தில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். மண் இசை மான் மேன்மை தங்கி மாலை உதவி தமிழ் விற்பன்னர் மதிபோலும் பழனியே பழனியே சொன்ன ஒரு முத்த ஆகம வித்தார் மோனம் திகழ் பேரின் பத்தாகம வித்தார் பற்று. பழனியே சொன்ன ஒரு முத்த ஆகம வித்தார் மோனம் திகழ் பேரின் பத்தாகம வித்தார் பற்று. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாஜல மூர்த்தி கருணாசாகரன் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் பழனி மாம்பழ கவிச்சிநாதத்துடைய சரம் முருகாஜனம். எல்லாம் வல்ல பழனி ஆண்டவன் கருணா முருகா முருகா முருகா.